ஏதோ ஒரு இழப்பு, ஏதோ ஒரு நஷ்டம், ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு பயம்.
ஓகே.
பயந்து ஓடிட்டு அதை அவாய்ட் பண்ணிட்டு டே ஃபுல்லா நம்மள பிஸியா வச்சுக்கிட்டு தூங்க வரும்பொழுது என்ன பண்றோம்?
ம்.
எல்லாம் நம்மள வந்து ஆட்கொண்டு நம்ம மேல அப்படியே தாவி பிடிச்சிக்குது நம்மள தாட்ஸ் எல்லாம். அதுல இருந்து நம்ம ஓடிக்கிட்டே இருந்தா ஓடிக்கிட்டே தான் இருக்கணும்.
ஆ.
நிறைய பேர் டிராவல் எல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
ஒரு டெம்பரரியான ஐடியா, மூவி பார்க்கலாம், படம் பார்த்தோன்னா எல்லாமே மறந்துடுவோம். அந்த 3 மணி நேரத்துக்கு மறந்துடுவீங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துடும். ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனை ஈஸியா நம்ம அதை வந்து ஹேண்டில் பண்ணி இப்படி பண்ணு சொல்லிடுவோம். நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நிறைய விஷயங்களோட லிங்க் பண்ணுவோம்.
ம். ம்.
எந்த ஃபியரையுமே ஓவர் கம் பண்ணி வர முடியாதுன்னு ஒரு ஃபியரே கிடையாது.
ம்.
ஏன்னா ஃபியர் வந்து ஒரு இல்யூஷன் தான்.
ப்ரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, நம்ம தூங்கும்போது தான் நெறைய பேருக்கு ஓவர் திங்கிங்கிறது அதிகமாகும். நெறைய பேருக்கு வந்து அந்த ஓவர் திங்கிங்னாலேயே சரியா தூக்கம் வராது. அவங்க வந்து தூங்கணும்னு நெனைச்சாலும்
ஓவர் திங்கிங்னா தூங்குறதுக்கு முன்னாடி. ஓகே ஓகே.
தூங்குறதுக்கு முன்னாடி. எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் பண்றோமோ, அந்த அளவுக்கு அது வந்து தூக்கமே கடைசி வரைக்கும் வராமயே போயிரும். இதுக்கு நம்ம என்ன ப்ரோ பண்ணலாம்?
ஆக்சுவலி என்னன்னா, நம்ம ஏன் தூங்குற நேரத்துல ரொம்ப அதிகமா வருது அப்படின்னு பார்த்தோம்னா, மற்ற நேரத்துல நம்மள வந்து அந்த ஓவர் திங்கிங்க பார்த்து பயந்து ஓடி போய் அந்த நெகட்டிவான விஷயத்துக்கு பயந்து ஓடிடுறோம். பயந்து ஓடிட்டு அதை அவாய்ட் பண்ணிட்டு டே ஃபுல்லா நம்மள பிஸியா வச்சுக்கிட்டு தூங்க வரும்பொழுது என்ன பண்றோம், எல்லாம் நம்மளை வந்து ஆட்கொண்டு நம்ம மேல அப்படியே தாவி பிடிச்சிக்குது நம்மள அந்த தாட்ஸ் எல்லாம்.
ம்.
அது வரைக்கும் நம்ம அதை பிஸியா இருந்ததுனால நம்ம கிட்ட வந்திருக்காது.
ம். ம்.
ஒன்ஸ் நீங்க ஃப்ரீயாக ஆரம்பிச்சதுமே என்ன ஆகும், அது எல்லாமே உங்க முன்னாடி வர ஆரம்பிச்சிடும், உங்க தாட்ல வர ஆரம்பிச்சிடும். இதனால நிறைய பேர் ஒர்க்கஹாலிக்னு சொல்லுவாங்க. அதாவது 24 மணி நேரம் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா வேலை செய்யறதை விட்டுட்டோம்னா இந்த மாதிரி நெகட்டிவ் தாட் வந்துருச்சுன்னா என்ன பண்றது, இந்த மாதிரி பயம் பொறுத்துற எண்ணங்கள் வந்துருச்சுன்னா என்ன பண்றது, அந்த பயம் வந்துடுது உள்ள.
ம். ம். ஓகே.
ஸோ தன்னை தானே ஒர்க்கஹாலிக்காக மாற்றிக்கிறது, பாஸ்ட்ல நடந்த ட்ராமாஸ்க்காக தன்னை ஒர்க்கஹாலிக்காக மாற்றிக்குவாங்க, பிஸியாக வச்சுக்குவாங்க, எப்பவுமே தன்னை பிஸியாக வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தாட்ஸ் வரக்கூடாதுன்னு.
ம்.
ஸோ தூங்குறதுக்கு முன்னாடி முக்கியமான வர்றதுக்கான ரீசன் இதுதான். நாம் இந்த நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா 2 விதம் பண்ணலாம். ஃபர்ஸ்ட்டு ஃபவுண்டேஷன் லெவலில் நீங்கள் தூங்கும்போது அதிகமாக வருது அப்படின்னா தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்க. எக்ஸசைஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களை பாடி வந்து டயர்ட் ஆகிடும். அது வந்து வெயிட் லிஃப்ட் தான் இல்லை, ஒரு 2-3 ரவுண்டு நல்லா ஃபாஸ்ட்டாக நடந்துட்டு இருந்தீங்கனாலே மூச்சு இறைக்க ஆரம்பிக்கும், பாடி டயர்டாகும். பாடி டயர்டானதுமே உங்களோட தாட்ஸோட லெவல்ஸ் ரொம்ப குறைஞ்சிரும். ஏன்னா உங்கள் பாடிக்கு இப்போ வந்து ரெஸ்ட்டு தேவை. ஃபிசிக்கலாக நீங்கள் டயர்ட் ஆனதுமே உங்களுக்கு ஒரு தூக்கம் தேவை, நீங்கள் போய் தூங்க ஆரம்பிச்சிருவீங்க.
ம். தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம பெருசா அந்த ஒர்க் அவுட்லாம் பண்ணக்கூடாது, எக்சர்சைஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்களே. அப்ப இது வந்து நம்ம நார்மலா சின்ன சின்ன ஒர்க் அவுட்லாம் பண்ணா அது ப்ராப்ளம் இருக்காதா?
அதாவது நம்ம தூங்குறதுக்கு முன்னாடினா நீங்கள் அடுத்த 5 நிமிஷத்தில் தூங்க போறீங்கன்னா இப்போ பண்ண வேண்டாம். நீங்கள் தூங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, வெயிட் லிஃப்ட்லாம் பண்ண வேண்டாம்.
ஓகே.
நான் அதான் சொன்னேன், வாக், ஒரு வாக் நல்லா ஒரு வாக் போயிட்டு இருந்தீங்கனாலே அந்த வாக்கில் நீங்கள் டயர்ட் ஆகிட்டீங்கனாலே போதும்.
ம்.
ஹெவி எக்ஸசைஸ் வேண்டாம், தூங்குறதுக்கு முன்னாடி ஹெவி எக்ஸசைஸ் வேண்டாம்.
Okay, okay.
But ஒரு வாக்குன்ற அளவுக்கு நீங்கள் பண்ணும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் பாடி டயர்ட் ஆகணும், அவ்வளோதான்.
ம்.
இது உங்களோட ஃபர்ஸ்ட் லெவலில் உங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் அந்த பயம் என்ன இருக்குன்னு தெரியுது பார்த்தீங்களா, அதுலேருந்து பயந்து ஓடக்கூடாது.
ஓகே.
நம்ம ஃபியரை பற்றி பேசும்போது ரொம்ப கம்ப்ளீட்டாக பேசுவோம்.
ம். ம்.
அந்த நெகட்டிவ் தாட்டுக்கு பின்னாடி இருக்கிறது என்ன, ஏதோ ஒரு இழப்பு, ஏதோ ஒரு நஷ்டம், ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு பயம் இல்லையா?
ம். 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 பயம்.
அதுலருந்து நம்ம ஓடிக்கிட்டே இருந்தா ஓடிக்கிட்டே தான் இருக்கணும்.
ஆ.
நெறைய பேர் டிராவல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
அது ஒரு நல்ல ஐடியா தான். ஒரு டெம்பரரியான ஐடியா. பெர்மனன்ட்டான சொல்யூஷன் கிடையாது. டிராவல் பண்றது. ஒரு சின்னதா ஒரு ஸ்விட்ச் பண்ணலாம். ஒரு இடத்துக்கு டிராவல் போயிட்டு வந்தா எல்லாமே வாழ்க்கையில மறந்துரும். மூவி பார்க்கலாம். படம் பார்த்தோம்னா எல்லாமே மறந்துருவோம். அந்த 3 மணி நேரத்துக்கு மறந்துருவீங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துரும். மேபி அந்த ஒரு டிரான்சிஷன் வேணும். ரொம்ப நாளா ஒரு நெகட்டிவான பேட்டர்ன்ல மாட்டிக்கிட்டீங்க.
ஓ.
டக்குனு உங்களால டிரான்சிஷன் பண்ண முடியல. பட் நீங்க இப்ப என்ன பண்ணலாம்னா, ஒரு டிராவல்ல ஒரு பிரேக் எடுத்து ஒரு டிராவலுக்கு போயிட்டு ஒரு ஒரு டூருக்கு போய் அந்த இடத்துல மைண்ட ஃப்ரெஷ் அப் பண்ணிட்டு வரும்போதே உங்கள அந்த டிரான்சிஷன கம்ப்ளீட் பண்ணிட்டு வரலாம். புது ஆளா வரலாம். பட் அந்த டிராவல் மட்டுமே உங்களுடைய நெகட்டிவ் திங்கிங்ல இருந்து, அந்த டிராவல் மட்டுமே உங்களுக்கு எல்லா விதமான ப்ராப்ளம்ஸ்ல இருந்து காப்பாத்தாது.
ஓகே. ம்.
நெறைய பேர் தப்பா புரிஞ்சுட்டு நெறைய டிராவல் பண்ணுவாங்க.
ஓகே.
ஆனா டிராவல் மட்டும் உங்கள அது பெர்மனன்ட்டான சொல்யூஷனுக்கு கொண்டு போவாது.
ம்.
ஏதோ ஒரு ஃபியர், ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு பயம் தானே உங்கள அந்த நேரம் தூங்க விடாம பண்றது. அந்த ஓவர் திங்கிங் பின்னாடி இருக்கிறது அதுதானே. அது ஒண்ணே ஒண்ணு எடுத்து, சரி சொல்லு.
ம். ம்.
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? அது உங்க வேற ஒருத்தர் பிரச்சனையா வச்சுக்கங்க.
ம். ம்.
உங்க பிரச்சனையா வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு பயமா இருக்கா?
ஓகே.
உங்க ஃப்ரெண்ட் பிரச்சனை.
ம்.
நீங்க நம்ம எப்பவுமே பாருங்க, ஃப்ரெண்ட் ஒரு பிரச்சனை ஈஸியா சொல்லிடுவோம்.
ஆ.
ஏய் இத பண்ணு, அத பண்ணு, ஏய் அது பண்றா அப்படின்னு சொல்லிடுவோம். ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனை ஈஸியா நாம அத வந்து ஹேண்டில் பண்ணி இப்படி பண்ணுன்னு சொல்லிடுவோம். நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்?
ம். ம். ம்.
அத நெறைய விஷயங்களோட லிங்க் பண்ணுவோம்.
ம்.
ஃப்ரெண்டோட பிரச்சனையா வச்சுட்டு என்ன பண்ணுங்க? என்ன ப்ராப்ளம்? உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த ப்ராப்ளம் தான் நீங்க என்ன பண்ணுவீங்க? சொல்யூஷன் ஓரியன்டடா மாறி அதுக்கான ஒரு சொல்யூஷன் தேடுங்க.
ஓகே.
சின்ன ப்ராப்ளம்க்கு தேடுங்க. ஒன்ஸ் அந்த சின்ன ப்ராப்ளம் நீங்க சால்வ் பண்ண அப்புறம்னா, கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல், உங்களுடைய கிளாரிட்டி லெவல் இதெல்லாம் வந்து அதிகமாகும்.
ஓகே.
ஸோ அதிகமாக அதிகமாக நீங்க என்ன பண்ணலாம்னா, அடுத்தடுத்து பெரிய பெரிய ப்ராப்ளம்ஸ ஃபேஸ் பண்ணலாம்.
ம்.
உலகத்துல எந்த ஃபியருமே ஃபேஸ் பண்ண முடியாதுன்னு கிடையாது.
ம்.
எந்த ஃபியரையுமே ஓவர் கம் பண்ணி வர முடியாதுன்னு ஒரு ஃபியரே கிடையாது.
ம்.
ஏன்னா ஃபியர் வந்து ஒரு இல்யூஷன் தான்.
Okay.
Fear is a illusion. அது நம்ம மைண்ட் கிரியேட் பண்ணியிருக்கிறது நம்மளுடைய சர்வைவல் மெக்கானிசத்துக்காக. ஸோ அதை ஈஸியாக நம்மளால் ஓவர் கம் பண்ணி வைக்க முடியும், பண்ணி வர முடியும். நம்ம சில விஷயங்களை பை நேச்சராக கற்று வச்சிருப்போம். அதை கூட நம்ம மறுபடியும் ரொம்ப கான்ஷியஸான முறையில் நம்மளை பக்குவப்படுத்தும் போது சில விஷயங்கள் நம்ம என்ன பண்ணலாம்னா ஓவர் கம் பண்ணி வரலாம் ஈஸியாக. சரிங்களா? அப்போ அந்த ஓவர் திங்கிங் தூங்கும் போது வருதுன்னா அங்கே ரெண்டு விஷயம் செய்யுங்க.
ஓகே. <clears throat>
ஃபிசிக்கலாக டயர்ட் ஆகிடுங்க. இல்லைன்னா ரேண்டமாக யோசிக்கிறத விட்டுட்டு அந்த நேரத்தில் ஒரே ஒரு ப்ராப்ளம் எடுத்து அந்த ப்ராப்ளம்க்கான சொல்யூஷனை தேட போகிறோம். அது அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு இல்லை, உங்கள் ஃப்ரெண்டுக்கு இருக்குது. ஃபைட் ரெஸ்பான்ஸ்லேருந்து வெளியே கொண்டு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும் நீங்கள். ஏன்னா ஃபைட் அந்த பயம்னு வரும்பொழுது தான் உங்களுக்கு வந்து தூக்கம் வராமல் போயிடும்.
அது வேற ஒருத்தருக்குன்னும் போது அது திங்கிங்லேயே நீங்கள் பேசிட்டு ஒரு பிளான் பண்ணும்போது உங்களுக்கு அதிகமான ஒரு ஹெல்ப் கிடைக்கும்.
ஓகே.
அண்ட் உங்களுக்கும் இதை மாதிரி கொலாப் பண்ணணும், உங்களோட டேரெக்டான கொஷின்ஸ் என்கிட்ட கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் தரேன், அதை ஃபில் பண்ணுங்கள். அதை ஃபில் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் இருக்கோ உங்களுடைய ப்ராப்ளம்ஸில் என்கிட்ட டைரெக்டாக கேட்கலாம். நம்ம ரெக்கார்ட் பண்ணுவோம், உங்களுக்கான பதில் சொல்லுவோம். அந்த பதிலை நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவோம். ஏன் அப்லோட் பண்ணோம்னா அந்த பதில்களுக்கான விடை உங்களுக்கு மட்டும் தேவையில்லை, பல மக்களுக்கும் தேவைப்படுது. பல பேர் அதனால் பயனடைவாங்க. ஸோ யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ உடனே போங்க, கீழே இருக்கிற கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள்.